Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நல்ல ஒரு ஊரடி பூமி, அது உடுமலைப்பேட்டை பக்கத்தில் கொண்டு வந்திருக்குறேங்க. நல்ல ஒரு செழிப்பான ஏரியா, சைட் போடுறதுக்குலாம் சூப்பரான பூமி. இந்த லேண்டை நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் பேஜை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பூமி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் உடுமலைப்பேட்டையிலேருந்து மடத்துக்குளம் போகிற வழியில் மடத்துக்குளத்துக்கும் உடுமலைப்பேட்டைக்கு சென்டராக தான் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு வர்றதுக்கு ரெண்டு அக்சஸ் இருக்குங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடுமலையிலேருந்து பழனி போகிற பழைய மெயின் ரோட்லேருந்து வந்துக்கலாம். அது போக பொள்ளாச்சியிலேருந்து நம்ம ஒட்டன்சத்திரம் போகிற நான்கு வழிச்சாலை பைபாஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த வழியாகவும் நீங்கள் வந்துக்கலாம். ஒரு பத்து ஏக்கர் லேஅவுட் பிரிக்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த லேண்ட் ஒர்க் அவுட் ஆகுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க, நல்லா ஒரே ஸ்கொயரான பூமி. உங்களுக்கு அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ் கவர் ஆகக்கூடிய ஒரு அருமையான லேண்டுங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல வாஸ்து பிரகாரம் தான் அமைஞ்சிருக்குது. இந்த பூமிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கிணறு ரெண்டு சர்வீஸ் வந்துடுதுங்க. உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இதுதான் ஊர். ஊரை ஒட்டின மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா லேண்டு. உங்களுக்கு அருமையான இடங்க. இது வந்து நல்ல ஒரு பெரிய ஊர். ஊரை ஒட்டின மாதிரி இருக்கிறதுனால லே அவுட் பிரிச்சுக்கு நல்லாவே போகும். ஸோ கண்டிப்பாக இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லே அவுட் பிரிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான லேண்டுன்னு சொல்லலாம். உங்களுக்கு நீங்கள் இதில் இருபத்தஞ்சி சென்ட் இருபத்தஞ்சி சென்ட் பண்ணை நிலம் பிரிச்சிங்கனாலும் உங்களுக்கு வந்து சேல் ஆயிருங்க. ஏன்னா பக்கத்துலேயே பைபாஸுமே உடுமலைப்பேட்டையும் பக்கத்தில் இருக்கிறனால நல்ல ஒரு வேல்யூபிளான இடம் தானுங்க. இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் எப்படி இருக்குன்னு அப்படியே சுற்றி காட்டுற பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு அருமையான செழிப்பான ஏரியா. இந்த இடத்த நேரில் வந்து பாருங்கள். தார் ரோடு ஃபேஸ் மட்டுமே ஒரு ஆயிரம் அடிக்கு பக்கம் வருங்க. மண் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி தானுங்க. இந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடுமலைப்பேட்டையிலேருந்து கிழக்க பாலப்பமட்டின்னு சொல்லுவாங்க, அதுக்கு ரொம்ப பக்கத்தில் தான் இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குது. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் எல்லாமே கிளியராக இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கிளியராக இருக்குது. ஸோ நீங்கள் லேண்டை வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக பர்ச்சேஸ் பண்ணலாங்க. லீகல் அருமையாக வருங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிரித்து தர மாட்டாங்க, உங்களுக்கு டோட்டலாக தான் சேல் பண்ணுவாங்க. பாருங்கள், இது ஒரு கிணறு. இந்த மக்காணி போட்டிருக்கிறது நம்மளுக்கு சேராது. உலக ஓட்டி விட்டுருக்கிற பூமி வந்து நம்மளுக்கு வருங்க. நல்லா ஒரே ஸ்கொயர் டைப்பில் வந்துடும். பக்கத்துலேயே பாருங்கள், இது வந்து ஓடைங்க. இது அப்படியே சைட்லேயே தண்ணி போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் நல்லாவே இருக்குங்க. ஸோ இந்த லேண்டோட ப்ரைஸு அண்ட் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதில் பிரித்து தர மாட்டாங்க. இடத்த வந்து நேரில் பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சூட்டபுள் ஆகுங்க. தேவைப்பட்டால் வந்து நம்ம எஸ்கே ரியல் எஸ்டேட் காண்டாக்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது லேண்ட் தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.